சரவணா பொய்கை
நான் இன்னைக்கு கோயிலுக்கு கொஞ்சம் சீக்கிரமா போறேன். அப்பதான் சாமி கிட்டக்க நின்னு பார்க்கலாம். வர வர கோயில்ல கூட்டம் அதிகமா இருக்கு. லைன் தெருவை தாண்டி நிக்குது.
கோயில்ல கூட்டம் அதிகமா இருக்குன்னா மக்களுக்கு பிரச்சனையும் அதிகமா இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாமா, நீங்க சொல்றது உண்மைதான். நண்பர்கள்ட்ட கூட நம்ம கஷ்டத்தை நம்பி சொல்ல முடியல, கடவுள்கிட்டயாவது சொல்லுவோம். சரி, நான் கிளம்புறேன். லேட்டா போனா வரிசையில கடைசியில தான் நிக்கணும்.
இங்க பாரு, கூட்டத்துல கடைசியில நிக்கிற பக்தனை தான் கடவுள் முதல்ல பாப்பாரு.
உண்மையிலேவா?
ஆமா, கடைசியில நிக்கிறவன் தான் எப்படியாவது கடவுளை பார்க்கணும்ட்டு பரிதவ போட்டு முண்டி அடிச்சுக்கிட்டு நிப்பான். சாமி கிட்ட நிக்கிற நீங்க ஹாயா நிப்பீங்க. கடவுள் யார பாப்பாரு? கடைசியில கஷ்டப்பட்டுட்டு இருக்கவன தானே பாப்பாரு.
என்ன கடைசியில பார்த்தாலும் பரவாயில்ல, கூட்டத்துல முண்டி அடிச்சு போக முடியாது, நான் முன்னாடியே போறேன்.
சரி சரி, கூட்டத்துல மாட்டிடாத. ஆமா சகோ, நேத்து ஆந்திராவுல கோயில் நெரிசல்ல வந்து ஒன்பது பேர் செத்து போயிருக்கிறாங்க. இது பத்திரிகை செய்தி. கட்சி கூட்டத்துக்கு போனா மட்டும் இல்ல, கோயிலுக்கு போனாலும் எச்சரிக்கையா இருங்க.
துணை தந்தருள் முருகனிடம்.